நம்ம வந்து ஒரு பதிவு போட்டிருந்தோம், நம்ம வீட்டில் பிறருக்கு காட்டக்கூடாத அறைகள்லாம் என்னென்னு. நல்ல ரெஸ்பான்ஸ், நல்ல கமெண்ட்ஸ்.
இன்னைக்கான
டாபிக் வந்து இந்த மாதிரியான நபர்களை வீட்டில் சேர்க்கக்கூடாது அப்படின்னு, என்ன மாதிரியான நபர்களை சேர்க்கக்கூடாது?
ஏன்னா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு. நம்ம யாரையுமே முழுமையா நம்ப கூடாது. நம்ம வாழ்க்கை வீட்டுக்குள்ள வந்தாலும் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அவங்கள.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சாய் பாலாஜி கிட்ட என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான நபர்களை நம்ம வீட்டுக்கு சேர்க்காமல் இருப்பது நல்லது. அது யாரு, யாரெல்லாம் சேர்க்கக்கூடாது நம்ம இல்லத்துல, எதனால சேர்க்கக்கூடாது, அதை பத்தி தான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் SRISHTI OLI சார்பா ஒரு ப்ராடக்டை நான் அறிமுகப்படுத்துறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மகாலட்சுமியினுடைய திருப்பாதம், மகாலட்சுமி தாயாரினுடைய பாதம் இது. இந்த பாதத்தின் விநாயகர் வந்து இங்க இருப்பாங்க. விநாயகருக்கு கீழே வந்து அழகா மகாலட்சுமியுடைய திருப்பாதம் இருக்கு. இதனுடைய விலை வந்து இருநூத்தி தொண்ணூறு ரூபாய், இருநூத்தி தொண்ணூறு ரூபாய். ரொம்ப அற்புதமான மகாலட்சுமி தாயார் வந்து பாதம் பதிச்சு நம்ம இல்லம் தேடி வரா மாதிரியான இந்த அற்புத பாதம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இன்னைக்கு சூப்பரான டாபிக் தான், யாரெல்லாம் நம்ம இல்லத்துக்கு சேர்க்கக்கூடாது. சாய் பாலாஜிட்ட கேட்போம் வாங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜி, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு பதிவு போட்டிருந்தோம், நம்ம வீட்டில் பிறருக்கு காட்டக்கூடாத அறைகள்லாம் என்னென்னு. நல்ல ரெஸ்பான்ஸு, நல்ல கமெண்ட்ஸ். அதுக்கு நிச்சயமா அது மக்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய பதிவு. இதுக்கு முன்னாடி அந்த பதிவை நீங்கள் யாராவது பார்க்கலன்னா இதோட டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறோம், அதை போய் பாருங்க. இன்னைக்கான டாபிக் வந்து இந்த மாதிரியான நபர்களை வீட்டில் சேர்க்கக்கூடாது அப்படின்னு, என்ன மாதிரியான நபர்களை சேர்க்கக்கூடாது?
நீங்க கேட்குற ஒவ்வொரு கேள்வியும் வினோதமா கொஞ்சம் பயம் பொருத்தக்கூடிய, அதை சொன்னா சென்சேஷனா ஆகக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. இருந்தாலும் கடவுளே கேட்குற மாதிரி நினைச்சு தான் நான் ஒவ்வொரு வாட்டியும் பதிவுக்கு வந்து பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீங்க கேட்ட கேள்விக்கு கடவுள் மேல பாரத்தை போட்டு என்னை ஈன்றெடுத்த தாயாகும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட அருள்வாக்கு மூலியமா நிறைய பேரோட கஷ்டங்களை தீர்த்திருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்திலும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால சித்தர் வழியில சித்தர் ம வழிகாட்டுதல்ல மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயத்த ஒரு விஷயமா வச்சு ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம் SRISHTI OLIன்ற பேர்ல. இந்த இடத்துல பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணா கூட அவங்க வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசத்தை நிச்சயமா பார்க்கலாம். இந்த SRISHTI OLIயில வா வந்து வாங்கி பயனடைஞ்ச கஸ்டமர் வந்து எக்கச்சக்க பேர். நான் கஸ்டமரே சொல்ல மாட்டேன், எல்லாருமே என் குடும்பமா பார்க்குறேன்.
குடும்பம், குடும்பத்துல ஒரு நபர்.
ஸோ ஆமா, ஸோ ஒருத்தவங்க வந்து குடும்பத்துல கஷ்டப்படுறாங்கன்னா எப்படி வந்து அவங்கள வந்து மீட்டு எடுக்கிறதுன்னு நம்ம இந்த கோயிலுக்கு போ, இதை பண்ணு, நான் வந்து செவ்வாய்க்கிழமையான விரதம் இருக்கேன், நீ இருன்னு எப்படி நம்ம கைட் பண்றோமோ அதே போல SRISHTI OLIக்கு ஒரு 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 சொந்தம் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களுக்கு நம்ம ஃபேஸ் ரீடிங் மூலியமா தீர்வு கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து நேர்ல வந்து ஃபேஸ் ரீடிங் பார்க்கலாம்னா கூட நேர்ல வந்து அவங்களோட பிரச்சனை என்னன்னு அனலைஸ் பண்ணி அதுக்கான பொருட்கள் இங்க இருக்கிற எல்லாருமே அவங்களோட சொந்த பந்தங்களா நினைச்சு அவங்களோட விஷயங்களை ஷேர் பண்ணி தான் இது பண்றாங்க. ஸோ நம்ம ஒரு பொருளை வாங்கினாலே மாற்றத்தை பார்க்கலாம். ஸோ நீங்க கேட்ட கேள்வி வீட்டுக்குள்ள யாரெல்லாம் சேர்க்கக்கூடாது அப்படின்னு.
நிச்சயம். சேர்க்கக்கூடாது.
ஸோ சேர்க்கக்கூடாது அப்படின்னும் பொழுது அந்த காலத்துல எல்லாருமே டிபெண்ட், அதாவது வீட்டில் பெரியவங்க அப்படின்னு இருப்பாங்க.
ம்.
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி வராங்க அப்படின்னு சொன்னோம்னா மாமனார் மாமியார், அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாமனார் மாமியாரோட அம்மா அப்பா இருப்பாங்க.
ம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையனுக்கு வந்து தம்பிகளோ அண்ணன்களோ இல்லை அக்காக்களோ எல்லாமே கூட்டு குடும்பமாக ஒரு இதுவாக இருப்பாங்க.
நிச்சயமா.
அப்போது அந்த வீட்டுக்கு ஒரு நபர் வரணும் அப்படின்னம்னா பெரிய விஷயமா இருக்கும்.
ம்.
அவ்வளோ எளிதில் உள்ள வர முடியாது. ஏ யார் பண்ணி எதுக்கு உள்ள வர?
ம்.
அவங்கள பார்க்க வந்து அவங்கள பார்க்க வந்து வெளியிலே உட்காருப்பா, அது என்னது நீ நேராக உள்ள வந்துட்டு இருக்க, ஏமா அவனை பார்க்க ஒரு பையன் வந்துக்கிறான் பாரு, அது என்னன்னு போய் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவாங்க.
ஆமா. ஆமா, ஆமா. திண்ணன்னு இருக்கும். திண்ணையில உட்கார வச்சே பேசுவாங்க.
திண்ணையில உட்கார வைப்பாங்க. நம்ம வந்து அது ஒரு தீண்டாமையா வந்து நம்ம கருதணும். ஏன்னா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு, இன்னார் இந்த இது விஷயத்துக்கு தான் இங்க வராங்க அப்படின்றது. இப்ப நம்ம எல்லாரும் எப்படி இருக்கும்னா வெளுத்ததெல்லாம் பால், பாக்குறவங்களா நல்லவங்க, பேசுறவங்களா நல்லவங்க நம்ம நினைக்கிறோம். நான் யாரையுமே குத்தம் சொல்ல விரும்பல. நம்மளோட நேரம், நம்மளோட சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படின்னும் பொழுது நம்ம யாரையுமே முழுமையா நம்ப கூடாது. நம்ம வாழ்க்கையில கட்டின கணவன் மனைவி, அந்த மனைவிக்கு கணவனுக்கும் பிறந்த குழந்தை, அதுக்கு அடுத்தது இவங்களுக்கு பாத்திரமா ஒரு நம்பிக்கைக்குரிய நபர்களை வீட்டுல சேர்க்கலாம்.
நிச்சயமா. ம், ம்.
அதுவும் குறிப்பிட்ட, நான் ஏற்கனவே நம்ம போட்ட பதிவு படி குறிப்பிட்ட அறைகள் வரைக்கும் தான் அவங்களுக்கு லிமிட்டடான அளவு கொடுக்கணும்.
சேர்க்கணும்.
எப்படி வந்து இது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு அப்படி போடுறோமோ அந்த மாதிரி நம்மளோட பெட்ரூம்குள்ள யாரையுமே அலோவ் பண்ணக்கூடாது.
அந்த மாரி.
அதாவது நமக்குன்னு ஒரு பிரைவசி கொடுத்த ஒரு பெட்ரூம் இருக்குன்னா ஒரு நபருக்கு அந்த பெட்ரூம்குள்ள யாரையும் எந்த சூழ்நிலையும் அலோவ் பண்ணக்கூடாது. ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்ற மாதிரி குறிப்பிட்ட இடம் வரையும் தான் சேர்க்கணும். யார் வீட்டுக்குள்ள வந்தாலும் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்கணும்.
ம்.
இது எதுக்குன்னா ஒரு டெஸ்டிங் மாதிரி.
ஒரு நபர் நம்ம தண்ணி கொடுத்து அதை வாங்கி குடிக்கிறாங்க அப்படின்னும் பொழுது வீட்டுல பெரியவங்க இல்லைன்னா நம்ம தான் கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும்.
ம்.
ஸோ நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல இருந்து நம்ம அவங்க கிட்ட அணுகிற முறை உள்பட நம்ம இது இருக்கும். இப்போ ஒரு சிலிண்டர் ஒரு ஒரு நபர் தூக்கிட்டு வராரு, அந்த சிலிண்டரை நம்மளால தூக்கிட்டு போய் வைக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா டோரை நல்லா திறந்து வச்சுட்டு, ஐயா அண்ணா இந்த சிலிண்டர் அந்த இடத்துல வைங்கன்னு டோரான நிக்கணுமே தவிர்த்து அந்த இடத்துக்கு போகக்கூடாது.
ம். ம்.
வாசலாண்ட நின்னோம்னா எதனா ஒரு பிரச்சனைனா இப்படி ஓடிடலாம்.
போயிரு.
ஸோ அந்த இடத்துல நின்று அண்ணா முடிச்சிட்டிங்களா, வெளியிலேயே நின்று சைன் போட்டு, இப்போ ஒரு போஸ்ட் வருதுன்னா வெளியிலே நின்று சைன் போட்டு, ஒரு ஸ்விக்கி ஜொமேட்டோ வந்து வெளியில நின்று சைன் போட்டு வாங்கி கொடுத்து வாங்கி காசு கொடுத்து வாங்கணும்.
ம்.
அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு பண்ணக்கூடாது. எதனாலன்னா அவங்களோட வேலை அது. அதுவே கணவரை தேடி ஒரு நபர் வராரு, மனைவியை தேடி ஒரு நபர் வராங்கன்னா அவங்க இல்லைங்க அப்படின்னு சொல்லணும்.
ம். ம்.
இல்லை அவங்க வந்திருக்காங்கன்னா உடனே அவங்க எதிரிலேயே ஒரு ஃபோன் ஒன்று பண்ணணும்.
ம்.
அம்மா உன்னை தேடி இன்னார் வந்திருக்கிறாரு, இந்த அம்மா வந்திருக்கிறாங்க, என்ன இல்லைங்க நான் வரேங்க அப்படின்னு சொன்னோம்னா காஃபியோ டீயோ அவங்க சாப்பிட்றாங்களான்னு கேட்டு அதை அரேஞ்ச் பண்ணிட்டு நம்ம அவங்கள ஹாலில் உட்கார, நம்மளும் ஹாலில் உட்காந்துக்கணும், கதவை திறந்து வச்சு உட்காந்து மேக்ஸிமம்.
வந்திருக்காங்க.
அப்படி இல்லைன்னு சொன்னோம்னா கதவு வந்து இந்த லாக் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி லாக் போடணும்.
ஆமா.
எதனாலன்னா நான் முதலே சொன்ன மாதிரி ஆணோ பெண்ணோ அவங்களோட மனதுன்றது எளிதில் மாறக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. அவங்க எந்த நிலையில இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ நம்ம நல்லா இருக்கணும்னு எண்ணம் கொண்ட மனிதர்கள் அந்த காலத்துல ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணாங்க, பெரியவங்க உள்ள சேர்த்தாங்க.
இருந்தாங்க. அவங்க நமக்கு சொல்றதுக்கு கூட கைடன்ஸ்க்கு ஆள் இருந்தது.
ஆமா, இப்போ நமக்கு நேரம் காலம் தெரியாம பேசுறோம், நேரம் காலம் தெரியாம பழகுறோம். சரி, இன்னார் தான் இதை பண்ணியிருக்கான்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
தெரியாது. உண்ம.
கூட வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா டிரைவர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் வேலை செய்யற அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா பெரிய இதுவா இருக்கு. நான் யாரும் குத்தம் சொல்லலை, நான் சொல்றது என்னன்னா எந்த ஒரு விஷயம் அளவு.
ஆக்சுவலா இந்த பதிவே யாரையும் புண்படுத்துற நோக்கத்தோட இல்ல, ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி.
ஆமா, இல்ல
உங்களுக்கு இது தெரிஞ்சுக்கணும், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கறதுக்கு தான்.
இப்போ நீங்க ஒருத்தன் வந்து அண்ணா அப்படின்றோம்னா அவன் நம்மள தங்கையா பாக்குறானா தெரியாது.
பாக்குறாங்க. அவங்க மனசுல என்ன இருக்கு
ஆமா, ஒரு ஒருத்தவங்க வந்து அக்கா அப்படின்னாங்கன்னா அவங்கள வந்து இவங்க இங்க வந்து தம்பியா பாக்குறாங்களா தெரியாது. அந்த மாதிரி ஒரு ரத்த பந்தம் அப்படின்றதே இந்த காலத்துல வந்து பொய்த்து போச்சு. ஸோ உறவுகளுக்கு வந்து மதிப்பு இல்லாம போச்சு. அந்த இந்த காலத்துல பணத்துக்காக என்னென்னமோ நடக்குது. ஒரு குழந்தைய சின்ன வயசுல இருந்து மாமா அந்த குழந்தை வந்து ஒரு ஒரு நபரோட வளர்ந்துட்டு இருக்குன்னா அந்த குழந்தைய அவங்க வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க.
மிஸ்யூஸ் பண்றாங்க. உண்மை, உண்மை.
ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு.
எவ்வளவு நியூஸ் பாக்குறோம், எவ்வளவு விஷயங்கள் தெரியுது.
ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்காங்க. ஸோ காலையில வேலைக்கு போறது, நைட்டு வீட்டுக்கு வர்றது, அப்போ குழந்தைய வீட்டுல தனியா விட்டுட்டு போறாங்க. சமைக்கிறதுக்கு ஆளு, பெருக்கிறதுக்கு ஆளு, துடைக்கிறதுக்கு ஆளு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேர் எடுக்கிறதுக்கு ஒரு ஆளு, இப்படி இப்படின்னு நிறைய படம் டிரைவர் வச்சிருக்காங்க. ஸோ குழந்தை வந்து மேக்ஸிமம் டைம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்றதுனால அந்த குழந்தை உள்பட அவங்கள தான் பிலீவ் பண்ண தவிர்த்து இவங்களை பிலீவ் பண்ணாது.
உண்மை, உண்மை.
ஸோ வீட்டில் இன்னமும் பொக்கிஷம் வச்சிருக்காங்க, அடிக்கடி வெளில போறாங்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொக்கிஷத்துக்காக வீட்டுக்குள்ள வரக்கூடிய நபர் எந்த சூழ்நிலையும் நம்மளை இது பண்ணக்கூடும். அதனால கடவுளோட அனுகிரகம்.
வாய்ப்பு இருக்கு.
அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா கிரகலட்சுமியே கொடுத்தது கிடையாது.
ம்.
காளி பாதம் வைங்கன்றது வீட்டுக்குள்ள என்னங்க காளி பாதம் வச்சிருக்கீங்கன்னு ஒரு பயத்தோட கேட்பாங்க.
ம். உண்மை,
எந்த சூழ்நிலையும் தவறான எண்ணத்தோட யாராவது ஒருத்தர் அந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சாங்கன்னா நான் வணங்குற அந்த காளி தேவி இது வரைக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்காம நான் பார்த்ததே கிடையாது. தவறா அந்த வீட்டுல காளி பாதம் வச்ச வீட்டுல யாராவது ஒருத்தர் சிருஷ்டி ஒளியில வாங்கின அந்த படத்தை வச்சவங்களோட வீட்டுல தவறா ஒரு பாதத்தை வச்சுட்டாங்க, அடுத்த வாட்டி அவங்க தவறா வந்துட்டாங்கன்னா சிருஷ்டி ஒளியில இருந்து தாராளமா கேட்கலாம்.
ம், ம்.
இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு நபர் வந்தது கிடையாது. அதே போல அந்த நபர் தவறான எண்ணம் இல்லாம வீட்டுக்கு வந்தாங்க, நல்ல எண்ணத்தோட வராங்கன்னா அவங்க ஓஹோன்னு வருவாங்க. இந்த வீட்டுக்கு அடிக்கடி வந்து நல்ல விஷயங்கள் பண்ணுவாங்க.
நிச்சயமா ரொம்ப சிறப்பு, சிறப்பு, சிறப்பான பதில். எதனால இந்த கேள்வி அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியணும், நம்ம வந்து ஒரு அவேர்னஸா இருக்கணும், முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. சாய் பாலாஜி ரொம்ப தெளிவா, ரொம்பவே விளக்கமா, அழகா பதில் சொன்னாங்க. நன்றி. ரொம்பவே அழகா தெளிவா யாரெல்லாம் நம்ம இல்லத்துல சேர்க்காம இருக்கிறது சிறப்பு அப்படின்னு சாய் பாலாஜி அவர்கள் சொன்னாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். உங்க எல்லாருக்கும் இந்த மகாலட்சுமியினுடைய திருப்பாதம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த பதிவு பயனுள்ள பதிவா இருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதுக்கு முன்னாடி SRISHTI OLIயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சாய் பாலாஜி அவர்களோட SRISHTI OLIயிலிருந்து உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒளி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.